இயற்கை உர பயன்பாடு குறித்து விழிப்புணர்வு பயிற்சி நடைபெற்றது. ஜூலை 15 திருக்கழுக்குன்றம் நகரத்தில் மெட்ராஸ் ஃபெர்டிலைசர்ஸ் நிறுவனம் சார்பில் விவசாய பெருமக்களுக்கு இயற்கை உர பயன்பாடு குறித்து விழிப்புணர்வு பயிற்சி நடந்தது. இந்த விழாவில் மெட்ராஸ் ஃபெர்டிலைசர்ஸ் நிறுவனம் சார்பில் அதன் கூடுதல் மேலாளர் திரு வி.ஜி. பாஸ்கரன் மற்றும் எஸ்.ஆர். ராமசுப்பிரமணியம், காட்டுப்பாக்கம் வேளாண் அறிவியல் மையத்தின் பேராசிரியர் மற்றும் தலைவர் டாக்டர் பி. முருகன் அவர்கள், செங்கல்பட்டு மாவட்டத்தின் வேளாண் உதவி இயக்குனர் திரு சரவணன் அவர்கள் மற்றும் திருக்கழுக்குன்றத்தின் வட்டார வேளாண் உதவி இயக்குனர் திரு ஜெயராமன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இதில் பேராசிரியர் திரு பி. முருகன் பேசுகையில் இயற்கை உரங்கள் பயன்படுத்துவதால் உண்டாகும் நன்மைகள் குறித்து எடுத்துரைத்தார். திரு சரவணன் அவர்கள் பேசுகையில் உர விநியோகம் மற்றும் மானியங்கள் குறித்து எடுத்துரைத்தார். இதில் விவசாயிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
இந்திய அரசு பொதுத்துறை நிறுவனமான மெட்ராஸ் ஃபெர்டிலைசர்ஸ் லிமிடெட் மணலியில் இருக்குங்க. இந்த மணலியில் உள்ள ப்ரோக்ராம் கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிஎம் பிரணாம், நம்ம பிரதம மந்திரி நரேந்திர மோடி அவர்களுடைய முக்கியமான திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பிஎம் பிரணாம் அப்படிங்கிற ஒரு திட்டம். இந்த பிஎம் பிரணாம்ங்கிற திட்டத்துல வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயத்தினுடைய விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக வேண்டி நம்ம வந்து இந்த ப்ரோக்ராமை நடத்திட்டு இருக்கோம். திருக்கழுக்குன்றத்துல வந்து செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றத்துல வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து இன்னும் சிறிது நேரத்துல இந்த ப்ரோக்ராம் ஆரம்பிக்கிறோம். இதுல இந்த ப்ரோக்ராம்ல வந்து பாத்தீங்கன்னா கேவிகேவுடைய ப்ரொஃபசர் அண்ட் ஹெட் திரு முருகன் சார் அவர்கள், இங்க வந்து பாத்தீங்கன்னா அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆஃப் அக்ரிகல்ச்சர் வேளாண் உதவி இயக்குனர் சரவணன் சார் அவர்கள் மற்றும் வட்டார வேளாண் உதவி இயக்குனர் ஜெயராமன் சார் அவர்கள் வந்து மொத்தம் விவசாய பெருமக்கள், திருக்கழுக்குன்றம் வட்டாரத்தில் உள்ள விவசாய பெருமக்கள் எல்லாம் வந்து மக்கள்லாம் திரளா கலந்துக்கிறாங்க. இந்த ப்ரோக்ராமுடைய முக்கிய நோக்கம், இந்த விவசாயிகள் கருத்தரங்கு கிசான் சங்கோஷ்டி என்ற ப்ரோக்ராமுடைய முக்கியமான நோக்கம் என்னடான்னு கேட்டீங்கன்னா பேலன்ஸ்டு ஃபெர்டிலைசர் அப்ளிகேஷன். அதாவது கெமிக்கல் ஃபெர்டிலைசர் மட்டும் நம்பிடாம, கெமிக்கல் ஃபெர்டிலைசர் மட்டும் போடாம வந்து பாத்தீங்கன்னா இயற்கை சார்ந்த உரங்கள். இப்ப நம்ம மெட்ராஸ் ஃபெர்டிலைசர்ஸ் லிமிடெட்ல சிட்டி கம்போஸ்ட், விஜய் ஆர்கானிக் மற்றும் பிஎம், அதாவது பிஎம் பிரணாம் திட்டத்துல PROM phosphate rich organic manure, FOM சொல்லிட்டு ஒரு மென்யூர், ஃபெர்மெண்டட் ஆர்கானிக் மென்யூர், இந்த உரங்கள் எல்லாம் பயன்படுத்தி பேலன்ஸ்டு ஃபெர்டிலைசர் அப்ளிகேஷன் மூலமா வந்து பாத்தீங்கன்னா அதிக மகசூல் எடுக்கணும், மண் வளத்தை வந்து பாத்தீங்கன்னா பாதுகாக்கணும். அதாவது நம்ம வருங்கால சந்ததியருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல மண் வளத்தை விட்டு போனாதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அதிக மகசூல் எடுக்க முடியும். அது சம்பந்தமா வந்து பாத்தீங்கன்னா இந்த முருகன் சார் அவர்களும் மற்றும் சரவணன் சார் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி விரிவாக எடுத்து கூற இருக்கின்றனர். இந்த ப்ரோக்ராம்ல விவசாய பெருமக்கள்லாம் கலந்து கொண்டு பயன்பெறும்படி நாங்கள் மெட்ராஸ் ஃபெர்டிலைசர்ஸின் சார்பாக நாம் அனைவரையும் வருக வரவேற்று அனைவரும் பயன்பெற வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.